ஆழ்வாரம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமான் வெங்கடநாதாரிய கவிதார்க்கி கேசரி வேதாந்தாச்சாரிய வரியோ மே சந்நிதத்தாம் சதா ஹிருதி. சதமகமணி நீலாச்சாரகல்ஹாரஹஸ்தா स्तनभरणमिताङ्गी சாந்திரவாத்சல்ய சிந்துः அலகவிநிஹிதாபிः ஸ்ரக்பிராகிருஷ்ணநாதா விலசத் ஹிருதி கோதா விஷ்ணு சித்தாத்மஜானஹ. இது கோதா ஸ்துதியில் தியான ஸ்லோகம். கோதையுடைய திருமேனியை விவரிக்கிறது. இந்திரமணி போல ஆச்சரியமான பிரகாசிக்கிற திருமேனி உடையவர். எப்படி ஸ்ரீதேவி நாச்சியார் கையிலே தாமரை புஷ்பத்தை வைத்திருக்கிறாளோ அப்படி கோதா கல்ஹார புஷ்பத்தை வைத்திருக்கிறார். ஆச்சரியமான திவ்ய சோபையுடைய திருமேனி அவளுடையது. தன்னுடைய அழகாலே பெருமாளை கட்டி போட்டவர். அளவிட முடியாத வாத்சல்ய கடல். அழகிய திருக்குடலில் இருக்கிற புஷ்பத்தாலே பெருமாளை கட்டி போட்டார். ஆண்டாள் சூடி கொடுத்த மாலையை பெருமாள் சூடினார். அப்படிப்பட்ட கோதா என்னுடைய மனசிலே இருக்கட்டும். பெரியாழ்வார் பெத்தெடுத்த பெண் பிள்ளை ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.